மாட்டுக்கோழி முட்டை வேலை ஏறி போச்சு என்னத்தான் சொல்றேன் ஆமாங்க பதினஞ்சு ரூபாய்க்கு வித்த முட்டை இப்ப இருவத்தஞ்சு ரூபாய்க்கு ஏறி போச்சு முதலாளி அம்மா உங்க தண்ணியை கூட்டி சுத்தம் பண்ணிட்டேன் சாப்பாடு எடுத்து வச்சிட்டேன் நீங்க சாப்பிட்டு பத்து மணிக்கு முட்டை போட்டா போதும் நான் முட்டை போட உங்க டைம் பத்து மா உங்க டைம் பதினோரு மா உங்க டைம் பதினொன்னு முப்பதுமா உங்க டைம் பன்னெண்டு மன்னிச்சிருங்க முதலாளி ஐயோ நாங்கெல்லாம் ரொம்ப பெரிய இரண்டு பாத்து மரியாதையா நடந்துக்க சரிங்க